ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய நான்காம் நாள் பெருமாள் காலம்புற சேஷ வாகனத்தில் ஏழ்னர். இன்னை அன்னைக்கு காலம்புற அஞ்சரை மணிக்கெல்லாம் வீதி புறப்பாடாச்சு. நான்காம் நாள் காலம்புற சேஷ வாகனத்தில் ஏழ்னர் பெருமாள். இது சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்க திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள். வியாழக்கிழமை ஏழாம் நாள் திருத்தேர், ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் நாள் கண்ணாடி பல்லக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்து பெருமாள் சேவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவளுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா வந்து சேவிச்சுட்டு போவா. நான்காம் நாள் மாலை பெருமாள் எட்டு மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. சந்திர பிரபையில் பெருமாள் ஏழ்னர். நான்காம் நாள் மாலை பெருமாள் சந்திர பிரபையில் ஏழ்னர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.